கரெக்ட்.
அப்போது நமக்கு தீர்வை நோக்கிய நகர்வை அவர் என்ன செய்கிறார்ன்றதை நீங்கள் வேடிக்கை பாருங்க.
அப்போ ஒரே ஒரு கேள்வி. இப்போ அஜித்குமார் மரணத்துக்கு அவர் களத்துக்கு போனார்.
ம் ம்
அவரு இங்க கண்டிப்பா அதை ஒட்டி போராட்டமும் நடத்தினாரு, பெரிய திரளை வச்சு போராட்டம் நடத்தினார்.
ம்
அவர் போகாமையே அந்த ஃபேமிலி இங்க கூட்டு வந்து கூட போராட்டம் பண்ணியிருக்க முடியும். ஏன் களத்துக்கு போனாரு?
ம்
ஏன்னா அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு நம்ம ஒரு காயின் ஒரு காயினேஜ் பண்றோம், ஆளுங்கட்சிக்கு எதிராக நம்ம திருப்புறோம், ஆளுங்கட்சிக்கு எதிராக மடை மாத்தி நம்ம அதை கேபிட்டலைஸ் பண்ணலாம்னு போறாரு.
ஆளுங்கட்சிக்கு எதிரான்றது உங்களுடைய ஊடகம் பார்வை இது.
இதுல வந்து அவருக்கு இவருக்கு போனா சாதி ரீதியா வந்து நமக்கு ஏதாவது இதா நம்மளும் அந்த வாக்குகள் நமக்கு வராதோ, கன்சல்டேட் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில ஒதுங்கி நிக்கிறாரோன்ற விமர்சனம் விஜய் மேல இயல்பாவே இருக்கு.
ம் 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 இல்லை, முதல் முதல் நீங்கள் சொன்னதே அது எவ்வளோ தவறான ஸ்டேட்மெண்ட்னா, ஆளுங்கட்சிக்கு எதிராக இது வந்து செஞ்சு நம்ம அதுலேருந்து வந்து நம்ம ஸ்கோர் பண்ண பார்க்குறாரு
நிறைய பேர் விமர்சனத்தை வைக்கிறாங்க. ம். தவறு இல்லை சார், ஒரு கட்சி அப்படிதான் பண்ணணும். எடப்பாடி அப்படிதான் பண்றாரு, எல்லாரும் அப்படிதான் கேபிட்டலைஸ் பண்ணுவாங்க, அது தவறு இல்லை.
சார். இங்கே இங்கே நம்ம அப்படி கேல்குலேஷன் பண்ணலை.
ம்.
மரணத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற துர்மரணத்தை நம்ம வந்து இந்த மாதிரி கால்குலேட்டே பண்ணலை.
ம்.
இதுதான் சொன்னல, இதுதான் மற்ற கட்சிக்கும் இந்த கட்சிக்குமான வித்தியாசம். நம்ம அதை அப்படி எடுத்து ஒரு விஷயத்தை கொண்டு போய் அப்படி ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை சார். சார் நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சில சம்பவத்தை அரங்கேற்றலாம் வந்து இங்கே இங்கே காட்சியில் மாற்றிருக்கிறார்கள்.
ம்.
அப்படி நம்ம தேவைன்னா அப்படி ஒரு அரசியல் செய்யலாம். பட் இதில் அப்படி பண்ண வேண்டாம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.